அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை சந்திக்க போகிறேன் சவுக்கு சங்கர் பேட்டி. இது குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானுக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஒரு நெருங்கிய நட்பு உருவாகி இருந்தாலும் போக போக சவுக்கு சங்கருடைய நடவடிக்கை முழுக்க முழுக்க சீமானை தாக்கி பேசுறதாக மட்டுமே இருந்த ஒரு காரணத்தினால தான் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் நேரடியாகவே பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சவுக்கு சங்கருடன் இருக்கக்கூடிய நட்பை தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னும், ஏன்னா சவுக்கு சங்கர் எப்போ வேணால் கட்சி மாறக்கூடிய ஒரு மோசமான நபர் அப்படின்ற காரணத்தினால தான் அண்ணன் அவர்களுக்கு இந்த ஒரு அறிவுரை நாங்கள் வழங்குறோம் அப்படின்னு நேரடியாகவே நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இதனை அடுத்து சவுக்கு சங்கர் நேரடியாக சீமானை பல இடங்களில் தாக்கி பேசுறதும், சீமான்லாம் என்னங்க பேசுறாரு, ஒவ்வொரு வாட்டியும் மாற்றி மாற்றி பேசுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல் முதலாக கொண்டு வந்ததே அவர் தான் சொல்லணும். இந்த அளவுக்கு கடந்த காலங்களில் எதிரிகளாக மாறி தற்போது பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூட சவுக்கு சங்கர் சீமானுக்கு சொல்லாமல் இருந்த நிலையில திடீரென ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்களை நான் நேரில் சந்திச்சு ஒரு சில விஷயங்களை பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அந்த இடத்துல இருந்த நெறியாளர்கள் மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருத்தருக்குமே அப்படி என்னதான் இவர் பேசணும், அப்படி என்ன சீமானிடம் இவர் சொல்லணும் அப்படின்னு அனைவருமே ஒரு பெரிய ஆர்வத்தில் தான் தற்போது இருந்துட்டு இருக்காங்க. இவங்க இருவருக்குமே ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இருவருக்குமே பார்த்தீங்கன்னா திமுக கட்சியை துளியும் பிடிக்காம முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து மட்டுமே திமுக எதிர்ப்பு அரசியலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினால இருவரும் இணைந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம அனைவருமே கணிக்கும் போது தான் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சவுக்கு சங்கரோட சேர்ந்தோ அல்லது சவுக்கு சங்கர் சொல்லியோ ஒரு நபரை நான் வெறுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல இருந்தே சவுக்கு சங்கர் என்ன சொல்ல போறாரு அப்படின்ற விஷயமே சீமானுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றது தான் தெரிய வருது. தேவைக்கு ஏற்றவாறு கட்சி மாறக்கூடிய ஒரு நபராக சவுக்கு சங்கர் இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல சீமானுடைய உதவி அவர் நாடுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.